உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, வார்த்தை, வார்த்தை. உன் தேவனாகிய கர்த்தர் அவர்களை உனக்கு முன்பாக துரத்தி விடுகிறார், துரத்தி விடுகிறார், விடுகிறார், விடுகிறார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நிஜம் தொலைக்காட்சியின் விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு தருகிற வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு உன் பிதாக்களுக்கு கர்த்தர் ஆணையிட்டு சொன்ன வார்த்தை நிறைவேற்றும்படியாகவும் உன் தேவனாகிய கர்த்தர் அவர்களை உனக்கு முன்பாக துரத்தி விடுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளில் கூட கர்த்தர் ஆணையிட்டு கொடுக்கிற ஒரு காரியம் என்ன? நமக்கு எதிராக இருக்கிறவர்களை கர்த்தர் நமக்கு முன்பாக துரத்தி விடுவேன் என்று ஆணையிட்டிருக்கிறார். நீங்கள் ஒன்றை அடைவதற்கு தடையாயிருக்கக்கூடிய நபர்களை, நீங்கள் ஒன்றை பெற்றுக்கொள்வதற்கு தடையாயிருக்கக்கூடிய ஒரு நபரை உங்களுக்கு முன்பாக அவர்களை அவர் துரத்தி விடுவார் என்று கர்த்தர் வேதவசனத்தின் மூலமாக நமக்கு சொல்லப்படுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களுக்கு யாராக எதிராக ஒன்றை அடைய முடியாதபடி, ஒரு நிலை எட்ட முடியாதபடி தடுப்பு சுவர் போல உங்களுக்கு இடைஞ்சல் கொடுத்து கொண்டிருக்கிறாங்களா, அவர்களை கர்த்தர் துரத்தி விடுவார் உங்களுக்கு முன்பாக. எவ்வளவு பெரிய ஒரு நல்ல ஒரு காரியத்தை செய்திருக்கார். இன்னைக்கு வேலை பார்க்குற இடத்துல தடுப்பாக இருக்கிறவங்க அல்லது பிரச்சனையை கொடுத்து கொண்டிருக்கிறவங்க, வேலை பார்க்குற இடத்துல நிம்மதியாக இருக்க விடாதபடி குடைச்சல் கொடுத்து விட்டுருக்க நிறைய பிள்ளைகள் இருக்கலாம். அல்லது உங்களுடைய தொழிலில் முன்னேற விடாதபடிக்கு உங்கள் தொழிலில் அப்பப்போ பிரச்சனைகளை உண்டு பண்ணுவதற்காக நிறைய காரியங்களை உங்களுக்கு விரோதமாக செய்து கொண்டிருக்கலாம். இப்படி யார் யார் உங்களுக்கு எதிராக என்ன காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும் சரி, கர்த்தர் அவர்களை உங்களுக்கு முன்பாக துரத்தி விடுவார். ஏன் அவர் ஆணையிட்டு கொடுத்திருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, எதையும் சுதந்திரித்துக் கொள்ள முடியாதபடி, எதையும் அனுபவிக்க முடியாதபடி தடையாய் எந்த நபர் இருந்தாலும் கர்த்தர் அவர்களை உங்களுக்கு முன்பாக அவர்களை துரத்தி விடுவார்.
மொர்தெகாய்க்கு ஆமான் குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்தான். மொர்தெகாய்க்கு ஆமான் பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருந்தான். வசனம் சொல்கிறது, அவர்களை உனக்கு முன்பாக துரத்தி விடுவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி அரண்மனைக்குள்ள இருக்கிற ஆமான் துரத்தப்படுகிறான். ஆனால் மொர்தெகாயோ உயர்த்தப்படுகிறான். யாரும் உங்களுக்கு எதிராக செயல்பட்டு இருக்காங்களா? ஏசப்பாட்ட உங்க காரியத்தை கொடுத்துருங்க, அவர் அவர்களை துரத்தி விடுவார். எந்த காரியத்தில் உங்களுக்கு எதிராக யார் இருந்தாலும் சரி, அவர்களை துரத்தி விடுவார். ஏன் அவர்களை துரத்தி விடுறாரு? வசனம் சொல்கிறது, அவர்களுடைய ஆகாமியத்தின் நிமித்தம். உங்களுக்கு எதிராய் செயல்படுகிற பிள்ளைகள் அவங்க ஆகாமியம் பண்றாங்க, அதனால அவர்களை உங்களுக்கு முன்பாக துரத்தி விடுவார். ஆகாமியம்னா என்னது? நமக்கு நல்லா புரிகிற மாதிரி சொல்லணும்னா அட்டூழியம் பண்றது. சில ஆட்களை சொல்லுவாங்களா, ஒரே அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கான்பா, எதை எடுத்தாலும் அட்டூழியம், எந்த காரியத்தை எடுத்தாலும் அட்டூழியம் தான் பண்றான், செயல்பட விட மாட்டேக்கான், ஏதாவது அட்டூழியம் பண்ணி தடை பண்ணிடுறான் அப்படின்னு சொல்றாங்களா? அந்த அட்டூழியம், ஆகாமியம், பிரியமில்லாத காரியம், அருவருப்பான காரியங்கள், பிரச்சனையை கொண்டு வருகிற காரியங்களை செய்கிறது நிமித்தமாக அவர்களை உங்களுக்கு முன்பாக துரத்தி விடுவேன் என்று ஆணையிடுகிறார். துரத்துறதுக்கு ரீசன் என்ன? அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால. எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களுக்கு எதிராக ஆகாமியம் பண்ணி கொண்டிருக்கிறாங்களா? அவர்கள் ஆகாமியத்தின் நிமித்தம் கர்த்தர் அவர்களை உங்களுக்கு முன்பாக துரத்தி விடுவேன் என்று ஆணையிட்டிருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, அட்டூழியம் பண்ணக்கூடாது. ஒருவேளை இந்த வசனத்தின்படி பார்க்கும் பொழுது அவர்கள் ஆகாமியத்தின் நிமித்தம் அவர்கள் அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கிறதுனால அவர்களை துரத்தி விடுவேன் என்று சொல்லுகிற ஆண்டவர், ஒருவேளை நாமளே அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருந்தா நம்மையும் துரத்தி விடுவார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆண்டவருக்கு பயந்து உண்மையாய் வாழ்வீர்களேயானால் மற்றவர்களுக்கு பிரச்சனை ஏற்படாதபடி, மற்றவர்களுக்கு உபத்திரவம் வேதனை ஏற்படுத்தக்கூடாத அளவுக்கு நம்ம இருக்கிறோமா? அநேகருக்கு பிரச்சனையை கொடுத்து கொண்டிருக்கிற பிள்ளையாய் நீங்கள் இருப்பீர்களே ஆனால் இன்னைக்கு உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். காரணம், ஆகாமியம் பண்ணுகிறவர்களை கர்த்தர் துரத்தி விடுகிறவர். உங்களுக்கு முன்னால அவர்கள் ஆகாமியம் பண்ணுவார்கள், ஆனால் அவரை துரத்தி விடுவார். நாம ஆகாமியம் பண்ணிக்கிட்டு இருந்தா நம்ம தான் கர்த்தர் துரத்தி விடுவார், நம்மளை தான் துரத்தி விடுவார். எனக்கு அருமையான தேவஜனமே, நீங்க எங்க இருந்தாலும் சரி, இருக்கிற இடங்களில மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக இருங்கள்.
உங்களுக்கு நீங்கள் மற்றவர்களுக்கு பிரயோஜனமுள்ளவர்களாக இருக்கிறவருடைய பட்சத்தில் உங்களுக்கு எதிராக யார் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் அவர்களை கர்த்தர் உங்களுக்கு முன்பாக இன்னைக்கு துரத்தி விட போகிறார். அது வீட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி, வேலை பார்க்குற இடத்துல இருந்தாலும் சரி, அல்லது தொழிலில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, ஆகாமியம் பண்ணுகிறவர்களை, உங்களுக்கு எதிராக பிரச்சனைகளை உண்டு பண்ணுகிறவர்களை, உங்களுக்கு எதிராக போராட்டங்களை ஏற்படுத்துகிற பிள்ளைகளை, உங்களுக்கு விரோதமாக பல காரியங்களை பேசிக்கொண்டு தூற்றி கொண்டிருக்கிறவர்களை உங்களுக்கு முன்பாக அவர் அவர்களை துரத்தி விடுவேன் என்று ஆணையிட்டிருக்கிறார். இந்த வார்த்தை பிடிச்சிட்டு ஜெபம் பண்ணுங்க. நீங்க இருக்கிற இடத்துல நீங்கள் நிம்மதியாக இருப்பதற்கு கர்த்தர் உதவி செய்வார். நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலேயும் கூட அருமையான ஒரு வார்த்தையை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்கப்பா. நீ ஆணையிட்ட ஒரு காரியம், அவருடைய ஆகாமியத்தை நிமித்தம் அவர்களை உனக்கு முன்பாக துரத்தி விடுவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி, என்ற ஆணையின்படி, ஆணையிட்டதை உனக்கு சுதந்திரமாய் கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறதுனால யார் யார் பிள்ளைகள் வேலை பார்க்கிற இடத்துல கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்களோ, ஒன்றை சுதந்திரித்துக் கொள்ள முடியாதபடி, அனுபவிக்க முடியாதபடி, வாழ்ந்திருக்க முடியாதபடி, செழித்திருக்க முடியாதபடி தடைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற பிள்ளைகளை, இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாக செயல்படுகிற பிள்ளைகளை, இவர்களுக்கு முன்பாக நீர் அவர்களை துரத்தி விடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையின்படி நீர் செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். வீட்டுக்குள்ள, குடும்பத்துக்குள்ள, தெருவில் இருக்கிற, கிராமத்தில் வாழ்கிற இடத்துல, வேலை பார்க்கிற இடத்துல, பிள்ளைகள் தொழில் செய்கிற இடத்துல ஆண்டவரே நிம்மதியாக வாழ்வதற்கு என் ஆண்டவர் உதவி செய்வீராக. எதிராய் செயல்படுகிற பிள்ளைகளை துரத்தி விடுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளுடைய சமாதானத்தை பெரிதாக்குங்க. உம்முடைய நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் ஒரு நல்ல ஒரு காரியத்தை ஆணையிட்டிருக்கிறார். ஆகாமியம் பண்ணுகிறவர்களை அவர்கள் ஆகாமியத்தின் நிமித்தம் உங்களுக்கு முன்பாக அவர்களை கர்த்தர் துரத்தி விடுவேன் என்று சொல்லியிருக்கிறார். நீங்க கர்த்தர் பேரில் நம்பிக்கையாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.